T20 world கப்லாம் முடிஞ்சு போச்சு. அடுத்து என்னப்பா? சாம்பியன்ஸ் ட்ரோஃபி தானே. இப்படிதாங்க சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்காண்டி cricket ரசிகர்கள் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சாம்பியன்ஸ் ட்ரோஃபி நடந்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு வருஷம் 2 வருஷமா 8 வருஷம் வந்து ஆக போகுதுங்க. அதனால இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்காண்டி தான் cricket ரசிகர்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி எங்க நடக்க போகுது? பாகிஸ்தான்ல வந்து நடக்க போகுது. இதனால நம்ம இந்தியன் cricket டீம் வந்து பாகிஸ்தானுக்கு போய் விளையாடுவாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் அதிகமா இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியை பத்தி தான் நிறைய தகவல் வந்துட்டு இருக்குங்க. அதாவது என்ன நியூஸ் வந்துட்டு இருக்குன்னா, இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து பிப்ரவரி 19ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. 19ஆம் தேதியில இருந்து மார்ச் 9ஆம் தேதி வந்து நடக்க போதாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் வந்து மார்ச் 1ஆம் தேதி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நியூஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை பொறுத்த வரைக்கும் குரூப் ஏ, குரூப் பி ரெண்டு குரூப்பா வந்து இருக்க போதான். இந்த குரூப் ஏல வந்து இந்தியா, பாகிஸ்தானு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நியூசிலாந்து, பங்களாதேஷ் இந்த 4 டீம் வந்து இருக்காங்க. இதே குரூப் பில வந்து South Africa, Australia, Afghanistan, England இந்த 4 டீம் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்ப வந்து அபிஷியலா கன்ஃபார்ம் ஆனா கூட இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதுலயும் ஒரு சில தகவல் என்ன வந்துட்டு இருக்குன்னா, நம்ம இந்தியன் cricket டீம் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து விளையாடணும் அப்படின்றதுக்காண்டி அங்க வந்து பாதுகாப்பு உறுதிப்படுத்துற மாதிரி நம்ம இந்தியா வந்து விளையாட போற ஸ்டார்டிங் லெவல் 3 மேட்சஸையுமே லாகூர்ல தான் வந்து விளையாட போறாங்க. இந்தியாவோட கன்வீனியன்ஸ்காண்டி ஒரே கிரவுண்ட்ல அவங்கள விளையாட வைக்க போறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம இந்தியன் cricket டீம் வந்து சாம்பியன்ஸ் டிராஃபி விளையாடுறதுக்காண்டி பாகிஸ்தானுக்கு போவாங்களா அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குங்க. ஏன்னா நம்ம பாகிஸ்தானுக்கு நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் டிராவல் பண்ணி எவ்வளவு வருஷம் ஆச்சு. ஆசியா கப்ல கூட நம்ம விளையாடாம நம்ம இந்தியா வந்து விளையாடணும் அப்படின்றதுக்கு தகுந்தாப்புல நமக்காண்டி வென்யூ வந்து மாத்தி வச்சாங்க. பேரு தான் ஆசியா கப் வந்து பாகிஸ்தான் நடத்துனாங்கன்னு பேரு. ஆனா மேக்சிமம் மேட்சஸ் வந்து இந்தியாவுக்காண்டி ஸ்ரீலங்கால தான் வந்து நடந்துச்சு. அதனால இப்ப நம்ம இந்தியன் cricket டீம் வந்து சாம்பியன்ஸ் டிராஃபி விளையாடுறதுக்காண்டி பாகிஸ்தானுக்கு டிராவல் பண்ணுவாங்களா, இல்ல ஆசியா கப்ல நடந்த மாதிரி நியூட்ரல் வென்யூல வந்து மேட்ச் வைப்பாங்களா அப்படின்னு வந்து தெரியலங்க. ஆனா பிசிசிஐயோட செக்ரட்டரி ஜெய்சா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க T20 world cup win பண்ண மாதிரி அடுத்து சாம்பியன்ஸ் டிராஃபியை ரோஹித் சர்மா தலைமையில வின் பண்ணுவோம், அதே மாதிரி WTCயையும் ரோஹித் சர்மா தலைமையில வின் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. சோ இந்த ஒரு விஷயங்களை வச்சு பார்க்கும்போது எப்படியும் நம்ம இந்தியன் cricket டீம் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபில விளையாண்டுருவாங்க. அது எங்க விளையாடுறாங்க அப்படின்றதான் வந்து கேள்வியா இருக்க போகுதுன்னு சொல்லி நமக்கு தெளிவாவே வந்து தெரியுது. ஆனா நம்ம இந்தியன் cricket டீம் வந்து பாகிஸ்தானுக்கு டிராவல் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம மேட்சஸ் எல்லாத்தையுமே வந்து லாகூர்ல வந்து கண்டக்ட் பண்றாங்க.
இந்த ஒரு விஷயத்த கன்சிடர் பண்ணி நம்ம பாகிஸ்தானுக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கு. அந்த மாதிரி மட்டும் நம்ம இந்தியன் cricket பிளேயர்ஸ் வந்து பாகிஸ்தானுக்கு டிராவல் பண்ணி பாகிஸ்தான்ல மேட்ச் விளையாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு மிகப்பெரிய மாற்றமா இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய விஷயமா வந்து இருக்கும். பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஆசியா கப்லயும் வந்து என்ன நடந்துச்சுன்னா, பாகிஸ்தான் எப்படியாவது நம்ம இந்தியன் cricket டீமை வந்து பாகிஸ்தானுக்கு வர வச்சிடணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாங்கங்க. நீங்க ஆசியா கப் விளையாட வந்தாதான் நாங்க ஓடிஐ வேர்ல்டு கப் விளையாட வருவோம், இல்லைன்னா நாங்க வரமாட்டோம், நீங்க முத வாங்க அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. ஆனா அந்த சமயத்துல ஜெய்சா வந்து கட் அண்ட் ரைட்டா வந்து சொல்லிட்டாரு, இல்லப்பா நாங்க ஆசியா கப் வந்து நியூட்ரல் வென்யூல நடந்தாதான் வந்து வருவோம், இல்லைன்னா ஆசியா கப்பை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்னு சொன்னாங்க. இப்ப என்ன மாதிரி வந்து சொல்ல போறாங்க அப்படின்னு வந்து தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.